சத்குருவே சரணம். என் பேர் தனலட்சுமி கோபாலகிருஷ்ணன், தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறேன். எனக்கு ஏஎல்பி அறிமுகமானது எப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் இதில் பகிர்ந்துக்கிறேன். நம்மளுக்கு வந்து கஷ்டங்களும் நல்லதும் நடக்கும், கஷ்டங்களும் நடக்கும். அப்போது நம்ம நல்லது நடக்கும்போது யாரையும் நம்ம தேடி போகிறதில்ல. இப்போ கஷ்டம் வரும்போது தான் நம்ம ஒன்று கோயிலுக்கு போவோம், இல்லைன்னா ஜாதகத்தை தூக்கிட்டு ஜோசியத்தை போய் பார்க்க போவோம். அப்படி போகும் அப்படி போகும்போது தான் எனக்கு வந்து நிறைய இடங்கள்ல அதோட விடை கிடைக்காம நான் ஒரு திக்கற்ற நிலையில் இருந்தப்போ தான் வீடியோ வந்து பார்த்தேன். அப்போ அட்சய லக்ன பத்ததி, லக்னத்தை நகர்த்தி பலன் சொல்கிற ஒரு விதம், புதுமையான ஒரு விதத்தை நான் பார்த்து ஒரு ஆச்சரியம் அடைந்தேன். அப்போ அந்த அங்கே போய் நம்ம ஜோசியம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ராஜ அருளானந்தம் அவர்கிட்ட போய் நான் வந்து ஜோசியம் பார்த்தேன். அப்போ அவர் மிக துல்லியமாக அவர் பதில் சொன்னார். அப்போ அவரே சொன்னார், அம்மா நீங்களே படிக்கலாம், உங்களுக்கு முடியும் அப்படின்னு சொன்னார். அப்போ எனக்கு அது எனக்கு வந்து ஒரு ஊக்கத்தை கொடுத்தது. சரி நம்மளும் படிக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணப்பவும் எனக்கு வந்து கேள்வி என்ன இருந்ததுன்னா, நம்ம இவ்வளோ நாள் படிக்காமல் வீட்டில் இல்லத்தரசியாக இருந்து நம்ம வீட்டை கவனிச்சிக்கிட்டு இருந்தோம், நம்மளால் படிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு தான் நான் முதல்ல கிளாஸில் அட்டன் பண்ணேன். அப்போ பண்ணும்போதே நம்மளுக்கு வந்து மிக அருமையாக அவங்க வந்து நம்மளோ நம்மளுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அவங்க முதல்ல கொடுக்குறாங்க. கொடுத்து நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை நம்மளுக்கு வர வைக்கிறாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கும்போது மிக தெளிவாகவும் அதோட உச்சரிப்பும் அது கரெக்டாக நம்ம பேசுகிறது கூட நம்ம இப்படி தான் பேசணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி திரும்ப திரும்ப நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஆசிரியரும் அவங்க எடுத்த விதம் வந்து மிக அருமையாக இருந்தது. காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு நம்ம அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்து படிக்கும்போது நம்மளுக்கு ம மனசில் வந்து ஆழமாக அந்த விஷயங்கள் பதியுது. இது வந்து ஒரு படிப்பு மட்டும் இல்லை, வாழ்க்கை பாடம் இது அப்படி தான் நான் சொல்கிறேன். இந்த பாடம் வந்து எல்லார் வீட்லேயும் அவங்க வந்து கற்றுக்கணும், அவங்க வாழ்க்கை முறையை வந்து திறம்பட அமைச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஏஎல்பி வந்து மிக அருமையாக பயன்படும். அது அப்புறம் நம்ம நம்ம படிக்கிறதுக்காக நம்மளுக்குன்னு ஒரு கோச்சு ஆசிரியரை நம்மளுக்கு நியமிக்கிறாங்க. எனக்கு கொடுத்த அவங்க ரகுபதி ஐயா அவர் மிக அருமையாக எனக்கு பாடங்களை தெளிவுபடுத்தி கொடுத்து நான் கொடுத்ததுக்கு அவருக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கிளாஸ் எடுக்கும்போது நம்மளோட ஆசிரியர்கள் வந்து நம்மளோட கேள்விகளை வந்து ஒரு சின்ன குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி நம்மளுக்கு அதோட விடைகளை வந்து பதிலை மிக அழகாக திரும்ப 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 அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது மனசில் ரொம்ப அருமையாக புரியுது. இருபது முதல் எழுபது வயது உட உடையவங்க வந்து இதில் படிக்கிறாங்க. அந்த கிளாஸ் ஆனால் சாதாரணமாக நினச்சிட்டு நான் போனேன். ஆனால் அதில் சாதாரண மக்கள் முதல் பெரிய பெரிய ஆட்கள் வரைக்கும் அதில் படிக்கிறாங்க. அதை அதை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த அளவுக்கு இதில் இதை வந்து நிறைய பேருக்கு பலன் அளிச்சிருக்கு. அதனால தானே அவங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு நான் மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் வந்து என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இப்போ நம்ம வந்து நம் நம்மளுக்கு பிரச்சனைன்னா அதுக்கு முதல் காரணம் நம்ம தான் அப்படிங்கிறத முதல்ல நம்ம அனலைஸ் பண்ணி அதை நம்ம திருத்தி நம்ம இன்னொருத்தவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து அதை வந்து இந்த வாழ்க்கையை நடத்திட்டு போனோம்னா மிக அருமையாக நம்ம கொண்டு போகலாம். இந்த ஒரு வாழ்க்கை பாடத்தை நம்மளுக்கு கொடுத்த ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு மிகப்பெரிய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். அதை ஈஸியாக நம்ம கணக்கு அப்படிலாம் ரொம்ப மைண்டை போட்டு இது பண்ணாமல் நம்ம கையில் ஒரு சாஃப்ட்வேரை கொடுத்து அந் ஒரு பட்டனை தட்டினாலே நம்மளுக்கு வந்து எல்லா விதமான ஒரு பலனை கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு அந்த சாஃப்ட்வேரை கொடுத்துருக்காங்க. ஐயா வந்து அதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அது அது இன்னும் நினைக்கவே ஒரு பிரமிப்பாக இருக்குது. அதுக்கு முதல்ல பெரிய நன்றி அவர் அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து அவர் குருவாக கிடைச்சதுக்கு அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை நான் சொல்கிறேன். அவ அவரோட அவரோட பின்னாடியே நம்ம அந்த பயணத்தை மேற்கொண்டு அவர் பாதையிலேயே நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கேன். மேற்கொண்டு நான் படிக்க போகிறேன். அடுத்த லெவல் படிக்க போகிறேன். அதுக்கு வந்து எல்லோரும் என்னை ஆசீர்வாதம் பண்ணணும். ரொம்ப நன்றி.